ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல நிறைய விஷயம் சொல்ல போறேன். tnpsc group four படிக்கிறீங்கன்னா நிச்சயமா வந்து ஒரு பக்கம் கோபம் இருக்கும், ஒரு பக்கம் வந்து என்னதான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஆஹ் நடந்துக்கல அவங்க. ஒரு மாணவர் பிரதிநிதியாக இங்க ஒரு சில விஷயத்த நான் சொல்ல போறேன். ஸோ அதுதான் வந்து இங்க இந்த வீடியோல இருக்கு. இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் இங்க பாக்குறீங்க. இங்கிலீஷ் தமிழ்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாள் இன்னைக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. நோட்டிபிகேஷன் வந்தது சொன்ன மாதிரியே கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ இது விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க டைம். எப்பயுமே அப்படிதான் கொடுப்பாங்க, முப்பது நாள் இருக்கும். ரைட், எல்லாமே சரிதான். ஓகேங்களா? ஸோ இந்த பதவியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வனக்காப்பாளர் போன தடவை எப்படி இருந்துச்சோ அது எல்லாமே உள்ள சேர்த்துருக்குறாங்க. வனக்காவலர், பழங்குடியினர், இளைஞர் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துருக்குறாங்க. இதுவும் நமக்கு தெரிஞ்சதுதான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க வேக்கன்சிஸ், காலி பணியிடங்கள் நீங்க கொடுத்துருக்காங்கல்ல, இந்த வேக்கன்சிஸ்ல எவ்வளவு அப்படின்னு கேட்டா இங்கதான் வந்து பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. நான் உங்களுக்கு பழைய ப்ரீவியஸ் இயரோட நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணியே நான் சொல்றேன். அதனாலதான் இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்க சொல்றது. விஏஓக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லிஸ்ட் வந்து கொடுத்து கொடுத்துருக்காங்கப்பா. ஆனா டோட்டல் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெறும் நாலாயிரம் பக்கத்துல, அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, அவ்வளவுதான். ஓகேங்களா? வேற வேற வந்து நம்ம எதிர்பார்த்த அளவு ஒரு டென் தௌசண்ட் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கல. டென் தௌசண்ட் எல்லாம் வருமா சார்? என்ன சார் நீங்களும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள் மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு வந்துச்சு நினைக்கிறீங்க? ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு வேக்கன்சி சார். அது லாஸ்ட் ஃபைனல்ல. மொதல் ஆரம்பத்துல எவ்வளவு வந்துச்சு அப்படின்னு கேட்டா இனிஷியலா அற ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு வந்துச்சு. போன தடவை ஆறாயிரத்தி இருநூத்தி I think நாற்பத்தி நாலு வந்துச்சு. ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு வந்துச்சுப்பா. அதுக்கப்புறம் படிப்படியா இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அடண்டம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு படிப்படியா இன்க்ரீஸ் பண்ணி ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு வேக்கன்சிஸா போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்பவே நாலாயிரம் அப்படின்னா அடண்டம்ல கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி ஒரு மூவாயிரம் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படிதான் வந்து அடண்டம்ல இன்க்ரீஸ் ஆகி ஒரு மூவாயிரம் பிளஸ் வந்திருக்கு. மூவாயிரத்தி இரநூறு பக்கத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்ப இன்னொரு மூவாயிரம் அப்படின்னு சொன்னா ஆறாயிரம் தான் வேக்கன்சி வரும் மேக்சிமம். அடண்டம் எல்லாம் கம்பல்சரி வரணும்னு கூட அவசியம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இதுதான் ஃபைனலா கூட இருக்கலாம். ரைட், சரி. இப்ப அடுத்தது பாருங்க, உங்களுக்கு இந்த வயது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க எக்ஸாம் வந்து எப்பயுமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பதிமூணாம் தேதி சொல்லியிருந்தாங்கப்பா எக்ஸாம். ஓகேங்களா? பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு இந்த என்ன சொல்ல காசிப் மாதிரி, ரூமர் மாதிரி.
வந்துட்டே இருந்துச்சு. பன்னெண்டு ஏழு தான் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா, ஒரு நாள் முன்னதாக அப்படின்னு சொல்லிட்டு சம் சம் காசிப் மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சுப்பா. இதெல்லாம் என்ன காசிப் தானே, வளருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். ஏன்னா எப்பயுமே எக்ஸாம் வந்து சண்டே தான் நடக்கும், இது வந்து சாட்டர்டேன்னு காமிச்சிருக்காங்க. ஸோ அப்போ இல்லைன்னு நினைச்சோம். இங்க வதந்திகள் பரப்பப்படுறது இல்ல, வதந்தி அப்படின்னு சொன்னாலே கிட்டத்தட்ட நம்புற மாதிரி தான் இருக்கு. tnpsc வெளியே வர்ற சில ரூமர்ஸ் எல்லாமே உண்மையா மாறுது. நீங்க நல்லா கவனிங்களேன், ஒரு பழமொழி இருக்கும், நெருப்பில்லாமல் புகையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருச்சு, அதுதான் புகஞ்சுக்கிட்டு ரூமரா வந்தது. உண்மையிலேயே வந்து பன்னெண்டாம் தேதின்னு வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த ஒரு நாள் முன்னாடி வச்சது கூட எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுப்பா. இன்னைக்கு வச்சா என்ன, நாளைக்கு வச்சா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனிக்கிழமை ஆனால் என்ன, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் என்ன, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இங்க மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுங்கிறது தான் ரொம்ப கம்மி, நாலாயிரம் பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. அதுலயும் கிராம நிர்வாக அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா, இருநூத்தி சொச்சம் தான், இருநூத்தி பதினஞ்சு தான் இருக்கு. ரைட். ஸோ அதுக்கடுத்து வந்து ஒரு சில பதவிகள், சொற்பமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. இது வந்து அடிக்கடி சொல்லுவாரு ஒரு ஆசிரியர், யானை பசிக்கு சோளப்பொறி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிதான் வந்து இப்ப நடந்திருக்கு. ஆக்சுவலா வந்து எக்ஸ்பெக்டடே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் டென் தௌசண்ட், அட்டண்டன்ட்ல சேர்த்து ஒரு பிப்டீன் தௌசண்ட் வரணும். ஆனா வரல. நீ அதான் நான் கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவாரு, ஆனால் அவர் கொடுத்தது அப்படின்னு சொன்ன மாதிரிதான் இது வந்திருக்கே தவிர்த்து வேற எதுவும் இல்லை. ஸோ இது ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். நாலு நாலு லட்சம் பணியிடங்கள், நாற்பது லட்சம் பணியிடங்கள், நாலு கோடி பணியிடங்கள் அப்படின்லாம் வாயில வடை சுட்டுட்டு இப்ப வெறும் நாலாயிரம்ங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தான் தெரியல. உங்களுக்கும் இது இந்த மாதிரி மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸ் செய்யுங்க. ஏன் இந்த மாதிரி கவர்மெண்ட் பண்ணிருக்குன்னு தெரியல. சாரி, கவர்மெண்ட்னு சொல்ல சொல்லல, ஏன் ஒய் tnpsc இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுது. ஓகே, அண்ட் வந்து எப்பயுமே இருக்கிற மாதிரி பேசிக்கான சில விஷயங்கள், வனக்காப்பாளர் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பிசிக்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயரம், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினரை தவிர்த்து எவ்வளோ இருக்கணும், பழங்குடியினருக்கு எவ்வளோ இருக்கணும், இந்த மாதிரி லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கிட்ட பார்வை, தூர பார்வை இதெல்லாம் வந்து ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளருக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஒன்றும் இல்லை, இந்த படம் ஒன்று வந்துச்சு இல்லை, சூரிய அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சது. அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி அந்த கார் ஓடிட்டு போவார்ல, அந்த ஒர்க்கு தான் இது. ஓகேங்களா. அந்த படம் பேர் மறந்துருச்சு. ஏன்னா இப்ப இந்த படம் பேரெல்லாம் எப்பயுமே ஞாபகம் இருக்கும். வெற்றிமாறனுடைய படம் ஆரம்பத்துல இருந்து எல்லாமே ஞாபகத்துல இருக்கும். இந்த இந்த நோட்டிபிகேஷன்ல இந்த பதவி எவ்வளவு வேக்கன்சின்னு பார்த்தேன்னா அப்ப இருந்தே நமக்கே மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா ச்சே என்னடா அந்த படம் வழி நெடுக காட்டு மல்லி அந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வரே தவிர்த்து படம் பேர் சுத்தமா மறந்து போச்சு. அந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க.
ஓகே, ஸோ படம் பெயரை, ஏன்னா படம் உண்மையிலே மறந்து போச்சுப்பா. ஏன் தான் ஏன் என்னை ஏன்டா இப்படி பெத்தா ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, தேர்வு முறையில வந்து ஒன்றும் மாற்றம் பண்ணலை. வழக்கம் போல தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள், மதிப்பெண் ஒரு கேள்விக்கு ஒன்றரை மதிப்பெண், ஸோ நூத்தி ஐம்பது. ஜிஎஸ் அண்டு மேக்ஸ் ரெண்டையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது, ரெண்டு ஸ்பிளிட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு, மொத்தம் இரநூறு கேள்விகள், முந்நூறு மதிப்பெண். இதுல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்கப்பா, இங்கே ஒரு கொஸ்டின் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓஎம்ஆர்னா என்ன? ஓகேங்களா, ஓஎம்ஆர்னா என்ன தமிழ்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இதான் பாத்துக்கோங்க. இது கொஸ்டின் வரும் குரூப் ஃபோர்லயே, இதே அப்படியே ஒரு கொஸ்டினா, ஓஎம்ஆர் ஆப்டிக்கல் மார்க் ரெகக்னேஷன், இதனுடைய தமிழ் ஆக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஒளிக்குறி உணரி. நோட் பண்ணிக்கோங்கப்பா எப்பா, ஏன்னா இது ஒரு mark, one point five mark எழுதிக்கோங்க, ஒன்றரை மார்க்கு. ஓகேங்களா, இதுவே ஒரு கொஸ்டினா கேட்டா வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா, ஏன்னா ஓஎம்ஆர்னா என்ன, கொஸ்டின் புக்லெட்னா என்ன, இந்த மாதிரி tnpsc கேட்கலாம். ஸோ தேர்வுக்கான அனைத்து தகவல்கள் எல்லாமே வந்தது தான்ப்பா, எல்லாமே உங்களுக்கு தெரியும். புதுசா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு டீட்டெயில் கொடுக்குறேன். ரைட், இந்த போட்டோ எல்லாமே பார்த்துக்கோங்கப்பா, ரொம்ப சிம்பிள் தான். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷன்ல இந்த இதுதான் வந்து எனக்கு ரொம்ப கடுப்பா ஏத்துனது. உங்களுக்கும் இதே தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஒரு டீட்டெயில் கொடுக்குறேன் பாருங்க, அந்த டீட்டெயிலில் உங்களுக்கே தெரிய வரும். நான் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் நம்ம டெலிகிராம்ல சொல்லியிருக்கிறாங்க, சார் என்ன சார் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஆதங்கப்பட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்கப்பா. சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயில் காமிக்கிறேன். Let we see நம்ம அந்த எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா புதுசா வந்தவங்க சொல்லுவாங்க, சார் tnpsc கரெக்டாக தான் சார் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பா tnpsc எப்படி வேக்கன்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலயே how TNPSC vacancy லிஸ்டட்னு சொல்லியிருக்கேன். நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா கடந்த இந்த ஆறு வருஷமா என்ன நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்ப உடனே நான் இந்த டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்ப்பா. ஸோ இதுக்கே என்னை என்னை நீங்க பாராட்டி ஆகணும், ஒரு லைக் கொடுங்க. ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெ தொண்ணூத்தி ஒரு வேக்கன்சிஸ் வந்திருக்கு. எப்ப நான் சொல்றது பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, புரியுதா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இது வந்து சொல்லிட்டாங்க. சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது வந்திருக்கும் சார். ஆனா இனிஷியலா எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டா இனிஷியலான டீடைல்ஸ் கம்மியா தான் இருந்துச்சு. படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப் இது இன்க்ரீஸ் பண்ணி six thousand four ninety one கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா எக்ஸாம் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கொரோனா, ரெண்டு வருஷம் எக்ஸாம் இல்ல. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டு வருஷமும் நாலாயிரம் நாலாயிரம்னு வச்சுக்கோங்க, ஒரு எட்டாயிரம் வந்திருக்குமா?
காமனா யோசிச்சு பாருங்க, இந்த எட்டாயிரம் இங்க வந்திருக்கணும்ல, ஆனா வரல. ரைட்டா? ஏழாயிரம் தான் வந்திருக்கு. அப்ப இந்த வருஷத்துக்கானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரணும்ல ஒரு வேகன்சிஸ், அது ஒரு நாலாயிரம் வரணும்ல, அது போ அது பாருங்க அப்படின்னு கேட்டா அதுவும் அது வந்து ஆட் ஆகி தான் உங்களுக்கு இருபத்தி மூணுல வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. ஆக்சுவலா வந்து எவ்வளவு தெரியுமா, மினிமம் பதினஞ்சாயிரம் வேகன்சிஸ் வந்திருக்க வேண்டியது, ஆனால் வரவில்லை. ஸோ ரைட், ஸோ கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்தாங்க. இந்த பத்தாயிரம் வந்துச்சுல்ல, இது கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு தான் கொண்டு வந்தாங்க. அது ஸ்டெப் பை ஸ்டெப் அடண்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலியமாக ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு வேகன்சிஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்ப வெறும் மூ நாலாயிரம்னு வச்சுக்கோங்க, அப்ராக்சிமேட்லி ஃபோர் தௌசண்ட் இருக்கு. இது அடண்டம் மூலியமாக இன்னொரு மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கே வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா எவ்வளவு, ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வரும். இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏழாயிரத்தி முந்நூறு வேகன்சி வந்துச்சுல, அந்த பக்கத்துலதான் கொண்டு வரலாம். ஓகேங்களா? ஆக்சுவலா இவங்க அடண்டம் கம்பல்சரியானா இல்ல, அடண்டம் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரியா கொண்டு வரணும் அப்படிலாம் கிடையாது. இதுதான் இந்த நாலாயிரம் வேகன்சி தான் ஃபைனலாக கூட இருக்கலாம். பயமா இருக்கு, நாலாயிரம் வேகன்சி கூட ஃபைனலா வந்து இருக்கலாம். ஓகேங்களா? வருத்தத்துடன் கூடிய பயம் வருது. ஸோ இப்ப இதை ஓவர் கம் பண்றதுக்கு நம்ம நிறைய போராட வேண்டியது இருக்கு. நிறைய வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும், நிறைய மார்க் எடுக்கணும். காம்படிஷன் இன்னும் அதிகமாகும். ஏன்னா வேகன்சிஸ் கம்மி, காம்படிஷன் ஹியூஜ் வேகன்சி இருக்கக்கூடிய அந்த மூணு மாசம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா படிக்கணும். மூணு மாசம் கூட கிடையாது, ரெண்டு மாசம் தான், ரெண்டே கால் மாசம் இருக்கு, நல்லா படிக்கணும். அப்பதான் வந்து இந்த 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 மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள நம்ம போக முடியும். இந்த அடண்டம் எல்லாம் கண்டிப்பா வரும், இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. கவர்மெண்ட் இருக்கு சார், எலெக்ஷன் இருக்குல்ல, நீங்க ஆயிரம் சொல்லிட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, பாட்டு இருக்கு, டான்ஸ் இருக்கு, என்ன வேணா சொல்லுங்க, அவங்க கொண்டு வரணும்ல. யோசிச்சு பாருங்க, கொண்டு வரணும்ல. எலெக்ஷன் ஓட்டு எப்படி வாங்கணும்னு அவங்களுக்கு தெரியும்ப்பா, நல்லாவே தெரியுது. ஆனா நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நம்மன்னு நான் யாரை சொல்றேன்னா மாணவர்களை சொல்றேன், சரிங்களா? நீங்க தான்ப்பா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். யாரை வந்து கொண்டு வரணும், யாரை கொண்டு வரக்கூடாது, யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு நான் இந்த கேம்பெயின் பத்தி எல்லாம் இங்க சொல்ல விரும்பல, விட்டுருங்க. ஒரே இதா தான் இருக்கு. ரைட். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கப்பா. இது வந்து என்ன மாதிரியான ஒரு நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த அடண்டம் மூலியமா இன்க்ரீஸ் ஆச்சுன்னா சந்தோஷம். ஆனா நான் திருப்பி சொல்றேன், இந்த அடண்டம் அப்படிங்கிறது கட்டாயமா ஒவ்வொரு தடவை கொண்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணுமா? tnpsc இது வந்து கட்டாயமானா இல்லை. ஸோ அதனால அமன் அடண்டம் வந்தா சந்தோஷம். இது அப்படியே எட்டாயிரம் பக்கத்துல போச்சுனாலே ஓகே. ஆனா எட்டாயிரமே பத்தாது, பதினஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரங்கிறதே கம்மி ஆக்சுவலா. நீங்க இப்போ ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப்ட் எல்லாம் கேட்டு பாருங்களேன், பதினஞ்சாயிரம்ங்கிறதே கம்மி. அந்த கம்மியா இருக்கிறதையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இங்க வெறுமன நாலாயிரம் வேக்கன்சிஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, கம்மியா கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி ஒரு எட்டாயிரம் பக்கத்துல கொண்டு வந்தா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷப்பட்டுருவாங்க. ஆஹ் அப்புறம் வந்து நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். அரசு ஆஹ் அந்த குறிப்பிட்ட பார்ட்டியை நான் சொல்லிட்டு இருக்கேன், கட்சிக்கு வந்து கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குல்ல. ஸோ இப்ப எட்டாயிரம் பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா முதல்வர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரே, சில லட்சங்கள்னு சொல்லியிருந்தாரு. இங்க இங்க சில ஆயிரம் கூட கிடையாது, பத்தாயிரம் கூட கிடையாது. ஓகே, ஸோ இதனாலதான் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இது சம்பந்தமா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த ஒரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்றது இந்த மாதிரிலாம் நான் சொல்றேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்க. Keep following Karpathu I A S. நன்றி, வணக்கம்.